ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல பருப்பு வேக வைக்க போகிறோம். ஒரு கப் அளவு துவரம் பருப்பு, அரை கப் அளவு பாசிப்பருப்பு தான் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க அளந்து. இதை ரெண்டு தடவை தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் பருப்புக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும் இது ஓரமாக. இப்போ ஒரு ஸ்பெஷல் மசாலா வறுத்து அரைக்கணும். இதுதான் இந்த கல்யாண வீட்டில் இருக்க சாம்பார் டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, லேசாக வதக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இருபது வெந்தயம் சேர்த்துட்டு பத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது தனியாக இருக்கட்டும். இதை அரைக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து வெந்தயம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதையே சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயத்தை வறுத்து இடித்து போட்டாலும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து பாதி மாங்காய், ஒரு கேரட்டு, கொஞ்சம் காலிஃப்ளவர், நாலு பீன்ஸு, நாலு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான், நல்லா காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி காரம் கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்ததும் ஒரு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பை நல்லா கடைஞ்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாரில் நிறைய காய்கறியெல்லாம் சேர்க்கணும். அதே மாதிரி அந்த பொடியும் நம்ம போடுறனால தான் இந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதில் ரெண்டு ஸ்பூனை இதில் சேருங்க. நல்லா கலந்து விடும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். அந்த கல்யாண வீட்டு சாம்பார் வாசம் சூப்பராக வரும். இப்போ பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு கடைசியாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா அலசிட்டு இதில் தூவி இறக்குனோம்னா கல்யாண வீட்டு சாம்பார் சுட சுட சூப்பராக ரெடியாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.